Hi, hello, good morning. Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது cauliflower keema. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். cauliflower keema செய்ய தேவையான பொருட்கள்: காலிஃப்ளவர் திருவல் 1 கப், வெங்காயம் 1, இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், பட்டை 1 துண்டு, பச்சை பட்டாணி சிறிதளவு, காய்ந்த மிளகாய் 2, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், கறி மசாலா 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, எலுமிச்சை பழசாறு 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. cauliflower keema பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சு நம்ம வந்து எண்ணெய் விட்டு காய வச்சுருக்கோம். நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சம் சோம்பு. இப்போ பட்டையும் சோம்பும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு நமக்கு வந்து ஃப்ளேவர் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் 2 காஞ்ச மிளகா நம்ம கிள்ளி தாளிச்சுக்கலாம். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதில் பொடியாக நறுக்கி இருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்தா போதும். ஒரு பிடி வெங்காயம் சேர்த்தோன்னா போதும். இப்போ இதுலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். எப்படி வந்து நம்ம வந்து மட்டனில் கீமா, சிக்கனில் கீமா பண்ணுவோமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம காலிஃப்ளவரில் ஒரு கீமா பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாகவும் நீங்கள் வந்து சாப்பிடலாம். அது மாதிரி ரைஸோடையும் நம்ம சாப்பிடலாம். ப்ளஸ் வந்து நம்ம சப்பாத்தியோடையும் இது வந்து நல்லா கம்பைன் ஆகும். ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ப்ளஸ் வந்து வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் மசாலா எல்லாமே நம்ம ஆட் பண்ண போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கறி மசாலா ஆட் பண்ணுறோம். ஏன்னா கீமாங்கிறதுனால நமக்கு அந்த மசாலா ஃப்ளேவர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கறி மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பெப்பர்.
இப்போ அடுத்ததாக இதில் நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாமே சேர்த்து இந்த எண்ணெயில் வதக்கிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவில் இந்த தண்ணி சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது கருகாமல் இருக்கும். அதே சமயம் நமக்கு வந்து பச்சை வாசம் எல்லாமே போயிடும். இப்போ இதில் நம்மக்கிட்ட இருக்க காலிஃப்ளவரை இது மாதிரி நல்லா திருகிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பட்டாணி இருக்குது, இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த பட்டாணி போடணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்து இது cauliflower keema தான், நம்மக்கிட்ட இருந்தால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வெந்த காலிஃப்ளவர் தாங்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக வந்து எல்லா மசாலாவும் அப்சர்வ் பண்ணிடும். இப்போ இதை நம்ம சிம் பண்ணிட்டு ஃபைனலாக கொஞ்சம் பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இது புளிப்பு காரம் எல்லாமே சேர்ந்து இதோடைய ஃப்ளேவரே அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த cauliflower keema பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த cauliflower keema பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மாதிரி இதை வந்து நீங்கள் சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோட, தயிர் சாதத்தோட சூப்பராக கம்பைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சுட்டு நீங்கள் ரோல் பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தோசை கரண்டியில் கொஞ்சமாக வந்து சின்னதாக ஒரு தோசை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கீமாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கறி தோசை மாதிரி போட்டிங்கன்னா வெஜிடேரியன்ஸ்க்கு ரொம்ப கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.